ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் இல்லத்தரசிகளுக்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ள 8 வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 1, நம்ம வந்து முருங்கைக்காய் சீசனில் வந்து நிறைய முருங்கைக்காய் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ஒரு மாதிரி வதங்கின மாதிரி ஆயிரும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம முருங்கைக்காய்களை வந்து நம்மளுக்கு தேவையான சைஸில் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து அதில் தண்ணி விட்டுட்டு அந்த முருங்கைக்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு அதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த உப்பு தண்ணியில் நல்லா முருங்கைக்காயை முக்கி எடுத்து தனியாக வந்து ஒரு பாலித்தீன் கவர்லேயோ இல்லை வந்து ஒரு வாளிலேயோ வந்து நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது எத்தனை நாள் ஆனாலும் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக அன்னைக்கு கட் பண்ண முருங்கைக்காய் மாதிரியே இருக்கும். நீங்கள் வந்து இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 2, நம்ம வந்து நான்வெஜ் வாங்குறப்ப, அதாவது முக்கியமாக மீன் வாங்குறப்ப நம்மளுக்கு வந்து கவுச்சி வந்து அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து உப்பு, கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா பெரட்டி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வந்து ஊற விட்டுருங்க. ஊற விட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து 2-3 டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு செய்யும்போது கவுச்சி எதுவும் இருக்காது. டிப் நம்பர் 3, நம்ம வீட்டில் இட்லி பொடி அரைக்கும் போது அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை வந்து சேர்த்து நம்ம வறுத்து இட்லி பொடி அரைக்கிற ஜாமானோட சேர்த்து நம்ம அரைச்சோம்னா அதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4, நம்ம வீட்டில் வந்து நெய் தயாரிக்கும் போது அது நெய் காய்ச்சி கடைசியாக இறக்கும் போது அதில் வந்து முருங்கைக்கீரை இல்லைனா கல்லுப்பு இல்லைனா வந்து கருவேப்பிலை, இது மூணில் வந்து ஏதாவது ஒன்று போட்டு நம்ம வந்து முறிய விட்டு இறக்குவோம். அப்படி இறக்கி வடிகட்டின பிறகு, நெய்யை வடிகட்டின பிறகு கடைசியாக வந்து அதில் இருக்கிறத வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதில் வந்து ஒரு கைப்பிடி சாதத்தையும் அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தி. நீங்கள் இதை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இதில் வந்து வெறும் சாதத்தோடு மட்டும் இல்லாமல் கொஞ்சம் இட்லி பொடியும் சேர்த்து நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். என்கிட்ட இன்றைக்கி இட்லி பொடி இல்லாததுனால நான் வெறும் சாதம் மட்டும் போட்டு கிளறிக்கிட்டேன். டிப் நம்பர் 5, நம்ம வீட்டில் வந்து மிக்சி ஜார் வந்து சில நேரம் வந்து அந்த உள்ளார உள்ள பிளேடு வந்து ஷார்ப்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருக்கும். நம்ம எது போட்டாலும் டக்குன்னு வந்து அரையாது. அது போல் இருக்கிறப்ப நம்ம வந்து வீட்டில் வந்து உடச்சிட்டு முட்டையை உடச்சிட்டு அதை ஓடை வந்து தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் மிக்சி ஜாரில் வந்து இந்த உடச்ச ஓடை போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி மிக்சியை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா மிக்சியை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பிளேடு பாருங்கள், நல்லா ஷார்ப்பாக இருக்கும். உங்ககிட்ட முட்டை ஓடு வந்து இல்லைன்னா அந்த நேரத்தில் வந்து கல் உப்பு இருக்குல்ல, அதையும் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும்.
டிப் நம்பர் 6, நம்ம வீட்டில் எப்போ சாதம் வடித்தாலும் அதில் ஒரு கப் சாதமாவது வந்து மீந்து போயிடும். அந்த மீந்து போகிற சாதத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம எப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றுறது தான் பார்க்க போகிறோம். அந்த மீந்து போன சாதத்தை ஒரு மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து நைட்டு நேரம் வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து சப்பாத்தி தான் சுடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த நீங்கள் சாதத்தை இந்த மாதிரி அரைச்சி அந்த சப்பாத்தி மாவு கூட சேர்த்து பிசைஞ்சு நீங்கள் சப்பாத்தி சுட்டு எடுக்கும்போது அதோட சாஃப்ட்னஸ் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அதாவது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே சப்பாத்தி சுடுறதை விடவும் இந்த மாதிரி சாதத்தை அரைச்சி நீங்கள் சேர்த்து சப்பாத்தி சுடும்போது அதோட சாஃப்ட்னஸ் வந்து ரொம்ப நேரம், ரொம்ப நேரம் அப்படியே இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 7, நம்ம வீட்டில் எலுமிச்சை பழம் வாங்கும் போது அதோட தோலை வந்து வேஸ்ட்டாக வந்து தூக்கி போட்டுருவோம். அது போல் தூக்கி போடாதீங்க. ஒரு பவுலில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அந்த தோலெல்லாம் வந்து அதில் போட்டுட்டு அது கூடவே ஒரு மூடி அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் இல்லைனா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஆற விட்டுருங்க. இந்த தண்ணியை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலை வந்து நல்லா வடிகட்டி வச்சுக்கிட்டு இதை வந்து நம்ம நைட்டு படுக்கும்போது நம்மளோட கேஸ் ஸ்டவ்வு, அதுக்கப்புறம் வந்து கவுண்டர் டாப், அப்புறம் சிங்க் இதிலெல்லாம் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டு லேசாக வந்து தொடச்சி விட்டுட்டோம்னா நம்ம கிச்சனில் வந்து சின்ன சின்ன எறும்புங்க, பூச்சிங்க இதெல்லாம் வந்து வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிச்சன் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரோடு இருக்கும், நல்ல ஒரு நறுமணத்தோடு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 8, நம்ம பசங்களுக்கு ஸ்கூலுக்கு வாட்டர் பாட்டிலில் வந்து தண்ணி கொடுக்கும்போது அது தொடர்ந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால உள்ளே பார்த்தீங்கன்னா வலுவழுப்பு தன்மையாக இருக்கும் சில டைம் வந்து. அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன தான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதில் தண்ணி ஊற்றி கொடுத்தாலுமே பசங்க வந்து ஓப்பன் பண்ணி குடிக்கும்போது சில சமயம் பேட் ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எடுத்துட்டு வந்துருவாங்க தண்ணியை குடிக்காமல். இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த வாட்டர் பாட்டிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அரிசியும் கொஞ்சமாக கல்லுப்பும், நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டுத்தையும் சேர்த்த பிறகு அதில் கொஞ்சமாக வந்து தண்ணியும் சேர்த்துட்டு மூடி போட்டு இது போல் நல்லா வந்து ஃபோர்ஸாக வந்து குலுக்கி விடுங்க. அதாவது ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா இது போல் குலுக்கி விட்டு அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடுங்க. ஊற்றின பிறகு மறுபடியும் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அலசி கீழே ஊற்றிடுங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிலில் உள்ள வலுவழுப்பு தன்மையெல்லாம் போய் சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இருந்தாலுமே அடியில் வந்து லேசாக வந்து எனக்கு கரை இருக்குது, அதையுமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த சிங்கில் இருக்க அந்த அரிசியெல்லாம் வந்து எடுத்து டஸ்ட்பினில் வந்து போட்டுருங்க. ஏன்னா அது உள்ளே போயிடுச்சுன்னா அப்புறம் சிங்கில் வந்து அடைச்சிக்கும். இப்போ இந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ளே வந்து கொஞ்சமாக ஜாமான் விளக்குற லிக்விட் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பாட்டில் கழுவுறதுக்காகவே நான் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. அதாவது வேஸ்ட்டான குச்சியில் நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருக்குது பாருங்கள், யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப பழசாக போன ஸ்க்ரப்பர், அதை வந்து இது மேலே வச்சு ரப்பர் பேண்டை போட்டு நல்லா டைட்டாக வந்து சுற்றி எடுத்திருக்கேன். நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரு ஸ்க்ரப்பர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கும் போது இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்லாம் நம்ம வந்து உள்ளே விட்டு கழுவுறதுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்குங்க. எந்த ஒரு கரையுமே இல்லாமல் நல்லா வந்து க்ளீனாக வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். ஏன்னா அது ஸ்டீல் ஸ்க்ரப்பருங்கிறதுனால சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிடுங்க.
இப்போ பாருங்கள், நான் கழுவிட்டு காட்டுறேன் எப்படி வந்து பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா வாட்டர் பாட்டில் கழுவுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி குச்சி இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கட்டப்பி குச்சி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ பழசாக இருக்கிற வாட்டர் பாட்டிலுமே நீங்கள் இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்பவே புதுசு போல் பளிச்சுன்னு ஆயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.